வணக்கம்.
வணக்கம். யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ஹெமல்டினா யூதாசேகர்,
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு சிறார்களின் மாண்பை பாதுகாக்க வேண்டும், திருத்தந்தை 14ஆம் லியோ.
தமிழ் மறைமாவட்டங்கள் இணைந்த உயர் மறைமாவட்டம் வடக்கு கிழக்கு ஆயர் மன்றத்தில் ஆலோசனை.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலின் 32ஆம் ஆண்டு நினைவு தினம்.
இறையடியார் தோமஸ் அடிகளாருக்கு யாழ் மறைமாவட்டத்தில் சிறப்பு திருப்பலி.
அகவழி குடும்ப நல நிலையத்தில் கற்கை நெறியை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு.
யாழ் மரியன்னை பேராலயத்தில் நூற்றுக்கணக்கான பீடப்பணியாளர்கள் ஒன்று கூடல்.
அகவழி நிலையத்தில் புதிய கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பம் கோரல். விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் சிறார்களின் மாண்பை பாதுகாக்கும் கொள்கைகளை வடிவமைத்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு நாடுகளின் அரசுகளுக்கும் பன்னாட்டு அமைப்புகளுக்கும் உள்ளதென திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் மாண்பு என்ற தலைப்பில் இடம்பெற்ற மாநாடொன்றில் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கியுள்ள உரையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், செயற்கை நுண்ணறிவு கல்வி, பொழுதுபோக்கு மற்றும் சிறார்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட நமது அன்றாட வாழ்க்கையின் பல அம்சங்களை மாற்றியமைத்து வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு மூலம் சிறுவர் மற்றும் இளையோர் தவறான வழிகாட்டலுக்கு ஆளாக நேரிடுவதுடன் அவர்களின் முடிவுகள் மற்றும் விருப்பங்களிலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என எச்சரித்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், பெற்றோர்களும் கல்வியாளர்களும் இவ்வியக்கவியல் தொழில்நுட்பம் குறித்து விழிப்புடன் இருந்து தொழில்நுட்பத்தினுடனான இளையோர்களின் தொடர்புகளை கண்காணித்து வழிநடத்துவதற்கான கருவிகளை உருவாக்குவது அவசியம் என்றும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் சிறார்களின் மாண்பை பாதுகாக்கும் கொள்கைகளை வடிவமைத்து செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு நாடுகளின் அரசுகளுக்கும் பன்னாட்டு அமைப்புகளுக்கும் உள்ளதென சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களால் ஏற்படும் புதிய சவால்களை எதிர்கொள்ள தற்போதுள்ள தரவு பாதுகாப்பு சட்டங்களை புதுப்பித்து மற்றும் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி அதன் பயன்பாட்டிற்கான நெறிமுறை தரங்களை மேம்படுத்துவதும் இதில் உள்ளடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீது இலங்கை விமான படையினரால் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் 32ஆம் ஆண்டு நினைவு தினம் கார்த்திகை மாதம் 13ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை உணர்வுபூர்வமாக அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது.
இந்நாளில் பலியானவர்களை நினைவு கூர்ந்து அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஸ்டெனி ஆண்டனி அவர்களின் தலைமையில் புனித யாகப்பர் ஆலயத்தில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளும் முன்னெடுக்கப்பட்டன. 1993ஆம் ஆண்டு இதே தினம் குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீது கிபிர் விமானங்கள் கண்மூடித்தனமாக மேற்கொண்ட தாக்குதலில் அங்கு வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தவர்கள் மற்றும் விமான குண்டு தாக்குதலுக்கு பயந்து ஆலயத்தில் தஞ்சமடைந்தவர்கள் என 9 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் பலரும் காயமடைந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம், MANNAR, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மறை மாவட்டங்களின் ஆயர்களும் குருமுதல்வர்களும் அடங்கிய வடக்கு கிழக்கு ஆயர் மன்ற கூட்டம் கார்த்திகை மாதம் 12ஆம் திகதி கடந்த புதன்கிழமை வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்றது. திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இவ்வருடம் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் பற்றிய மீளாய்வும் வருகின்ற வருடத்துக்கான திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றன. அதன் அடிப்படையில் கூட்டொருங்கியக்க மாநாட்டின் இறுதி ஆவணத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பும் வேதாகமமும் மக்களுக்கு கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டதுடன் வருகின்ற வருட தவக்காலத்தில் 4 மறை மாவட்டங்களையும் சேர்ந்த குருக்களுக்கான தவக்கால தியானம் ஒன்றை MANNAR மடு திருத்தலத்தில் நடாத்துதல், 4 தமிழ் மறை மாவட்டங்களும் உள்ளடங்கிய உயர் மறை மாவட்டத்தை ஏற்படுத்துதல், நமது பிரதேசங்களில் விசுவாசத்துக்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்தவர்களை விசுவாச வீரர்கள் என அறிவிக்க வேண்டிய முயற்சிகளை முன்னெடுத்தல் போன்றவை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இக்கூட்டத்தில் யாழ்ப்பாண MANNAR மறைமாவட்ட ஆயர்கள், மட்டக்களப்பு MANNAR யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர்கள் கலந்து கொண்டனர்.
செபமாலை தாசர் சபை ஸ்தாபகர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை இறையடியார் வனதோமஸ் அடிகளாரின் நினைவு திருப்பலி யாழ் மறைமாவட்டத்தின் அனைத்து ஆலயங்களிலும் கார்த்திகை மாதம் 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. மறைமாவட்டங்களின் இறையடியார்கள் இலத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு தினத்தில் சிறப்பாக நினைவு கூறப்பட வேண்டுமென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அன்றைய தினம் இறையடியார் வனதோமஸ் அடிகளாரின் சிறப்பு திருப்பலி யாழ் புனித மரியன்னை பேராலயத்திலும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். 1886ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் பாண்டியன் தாழ்வில் பிறந்த இறையடியார் தோமஸ் அவர்கள் 1904ஆம் ஆண்டு குருமடத்தில் இணைந்து 1912ஆம் ஆண்டு அமலமரி தியாகிகள் சபை குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தொடர்ந்து யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் ஆசிரிய பணியாற்றி வந்த இவர் ஆயர் பேரருட்தந்தை கியோமர் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க 1928ஆம் ஆண்டு மாசி மாதம் 2ஆம் திகதி செபமாலைதாசர் சபையை உருவாக்கி 1948ஆம் ஆண்டு கன்னியர்களுக்கான சபையையும் உருவாக்கினார். 1964ஆம் ஆண்டு தை மாதம் 26ஆம் திகதி இறைவனடி சேர்ந்த தோமஸ் அடிகளார் 2006ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 3ஆம் திகதி இறையடியார் பட்டத்தை பெற்றுக்கொண்டார்.
யாழ் மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா கற்கை நெறியை நிறைவு செய்த 10வது அணி மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமையன்று நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. அகவொளி உதவி இயக்குனர் அருட்தந்தை ஆண்டன் JERAD அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இயக்குனர் அருட்தந்தை மனுவேல் பிள்ளை டேவிட் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கற்கை நெறியை பூர்த்தி செய்த 13 மாணவர்கள் டிப்ளோமா சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டார்கள். யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் மாவட்ட செயலக உதவி மாவட்ட செயலாளர் செல்வி தர்சினி உருத்திர கோடீஸ்வரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக உளவியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி அபிராமி ராஜ்குமார் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ் புனித மடத்தினார் சிறிய குறுமட வருடாந்த திருவிழா குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கார்த்திகை மாதம் 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து குறுமட கேட்போர் கூடத்தில் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. கலை நிகழ்வில் குறுமட மாணவர்களின் படைப்பான தேனரும்பு கையெழுத்து நூலில் 17வது இதழ் ஆயர் அவர்களால் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் இதழுக்கான மதிப்பீட்டுரையை திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனரும் யாழ்ப்பாண கல்வி வலய நாடகமும் அரங்கியலும் பாட ஆசிரிய ஆலோசகருமான திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களால் வழங்கப்பட்டதுடன் அதிபர் அவர்களால் வருடாந்த அறிக்கையும் வாசிக்கப்பட்டது. அத்துடன் அன்றைய நாளை சிறப்பித்து அன்று மாலை விளையாட்டு நிகழ்வுகள் அங்கு நடைபெற்றதுடன் இந்நிகழ்வுகளில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், குறுமட மாணவர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் மறைமாவட்டத்தின் இதயமாக விளங்கும் 156 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்குறுமடம் தமிழ் மறைமாவட்டங்களில் பணியாற்றிய இன்னும் பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஆயர்களையும் ஆயிரக்கணக்கான குருக்களையும் உருவாக்கி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை துறவியான அங்கேரி நகர் புனித எலிசபெத் நினைவு நாள். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருத்தூதர்களான புனித பேதுரு பவுல் பேராலயங்களின் நேர்ந்தளிப்பு விழா. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புனித கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த நினைவு நாள். நவம்பர் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை கன்னியும் மறைசாட்சியுமான புனித செசிலியா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்மறை மாவட்டத்தில் பணியாற்றி இறைபதமடைந்த ஆயர்கள், குருக்கள், துறவிகளை நினைவு கூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலி கார்த்திகை மாதம் 10ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், குறுமட மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
யாழ் மறைக்கோட்ட பங்குகளில் பணியாற்றும் பீட பணியாளர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு ஒன்று கூடல் நிகழ்வு கார்த்திகை மாதம் 11ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. பேராலய உதவி பங்கு தந்தை கிளரேசியன் சபை அருட்தந்தை இதயராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பேராலய மண்டபத்தில் பீட பணியாளர்களுக்கான ஒன்று கூடலும் தொடர்ந்து பேராலயத்தில் திருப்பலியும் நடைபெற்றன. திருப்பலியை கிளரேசியன் சபை அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். ஒன்று கூடல் நிகழ்வில் அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன், அருட்தந்தை இதயராஜ் மற்றும் குருநகர் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்து ஞானராஜ் ரொஹான் ஆகியோரால் கருத்துரைகள் வழங்கப்பட்டதுடன் குழு செயற்பாடுகள், திருப்பலி உதவும் முறை பற்றிய விளக்க உரைகள் என்பனவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து சிறப்பித்ததுடன் 150க்கும் அதிகமான பீடப்பணியாளர்கள் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலையத்தால் நடாத்தப்படும் உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா மற்றும் இறையியல் பட்டப்படிப்புக்கான புதிய விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. 2 வருட காலத்தை கொண்ட உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா பயிற்சி நெறிக்கு ஆர்வமுள்ளவர்களும் 3 வருட காலத்தை கொண்ட இறையியல் பட்டப்படிப்புக்கு காப்போத உயர்தரத்தில் சித்தி அடைந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் எனவும் இக்கற்கை நெறிகள் வார இறுதி நாட்களில் இடம்பெறும் எனவும் அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மேனுவேல் பிள்ளை டேவிட் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் இக்கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்களை யாழ் பட்டிக்ஸ் வீதியில் அமைந்துள்ள அகவழி குடும்ப நல நிலைய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கற்கை நெறியில் இணைந்து கொள்ள விரும்புவோர் வருகின்ற மார்கழி மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் விண்ணப்பிக்க முடியும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை 0767366655 மற்றும் 0779047651 என்ற தொலைபேசி இலக்கங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும். இறையியல் பட்டப்படிப்பிற்கான சான்றிதழ் உரோமிலுள்ள ஊர்பானியானா பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் மற்றும் முதியோர் தின நிகழ்வு கார்த்திகை மாதம் 8ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை பருத்தித்துறை பங்கில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை அன்டோ டெனிசியஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் சிறுவர்கள் தும்பளை மரியன்னை ஆலயத்திலிருந்து தும்பளை புனித லூர்து அன்னை கெபிக்கு நடைபவனி சென்று அங்கு நடைபெற்ற சிறுவர் மற்றும் முதியோருக்கான விளையாட்டுகளில் பங்கு பெற்றனர். விளையாட்டுகளை திரு பாஸ்கரன், திரு ஜோசப் பாலா, திருத்தொண்டர் ஜோன் ஹில்டன், திரு ஜூஜின், திரு நீலாம்பரன் ஆகியோர் இணைந்து நெறிப்படுத்தினர்.
தொடர்ந்து சிறார்களால் முதியோர் கௌரவிக்கப்பட்டதுடன் சிறார்கள் மற்றும் முதியோருக்கான அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டன. பருத்தித்துறை பங்கு தந்தையும் மறைக்கோட்ட முதல்வருமான அருட்தந்தை கிருபாகரன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் 200க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
மறைபரப்பு ஞாயிறை சிறப்பித்து யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு கார்த்திகை மாதம் 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற சந்தை நிகழ்வில் அத்தியாவசிய பொருட்கள், இறைச்சி, மீன், மரக்கறி வகைகள், உணவுப் பொருட்கள், பானங்கள், பாடசாலை உபகரணங்கள், பூக்கன்றுகள் என்பன விற்பனை செய்யப்பட்டன. இந்நிகழ்வில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர்.
கிளிநொச்சி பழைய மத்திய கல்லூரி ஒளிவிழா கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கல்லூரி முதல்வர் திரு குமாரசாமி ரவீந்திரா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அருட்சகோதரி பிரபாஜினி பிரான்சிஸ் அவர்களின் வழிகாட்டலில் கிறிஸ்தவ மன்ற பொறுப்பாசிரியர் திரு சத்யசீலன் டெனிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் 2024ஆம் ஆண்டு மறைக்கல்வி பரீட்சையில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பும் கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் அமலமரித்தியாகிகள் சபை யாழ் மாகாண நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை கமலானந்தன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், செபமாலைதாசர் சபை மாகாண ஆலோசகர் அருட்தந்தை ஜோன்சன் ராஜசேகர் மற்றும் கிளிநொச்சி வடக்கு வலய சமயபாட ஆசிரிய ஆலோசகர் திரு வேலுப்பிள்ளை செல்வகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் யாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கார்த்திகை மாதம் 11ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 128 மாணவர்கள் உறுதி பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை அஜித் சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 105 மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
மாங்குளம் பிரதேசத்தில் நல்லாயன் கன்னியர் சபை அருட்சகோதரிகளால் நடாத்தப்படும் நல்லாயன் சிறுவர் இல்லத்தில் முன்னெடுக்கப்பட்ட கண்காட்சியும் பரிசளிப்பு நிகழ்வும் கார்த்திகை மாதம் 8ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. சிறுவர் இல்ல முகாமையாளர் அருட்சகோதரி சுமித்ரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறுவர்களின் கைவண்ணத்தால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் முல்லைத்தீவில் இயங்கும் நல்லாயன் சிறுவர் இல்லங்களில் உள்ள மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. முல்லைத்தீவில் சிரேஷ்ட நன்னடத்தை உத்தியோகத்தர் சிவகரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் மாங்குளம் பங்கு தந்தை அருட்தந்தை மரியதாஸ், நல்லாயன் கன்னியர் சபை மாகாண தலைவியின் ஆலோசகர் அருட்சகோதரி சிறிய புஷ்பம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
MANNAR VMCT கலைமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சாதனையாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான கௌரவிப்பும் பரிசளிப்பும் கார்த்திகை மாதம் 13ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை MANNAR நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. VMCT நிறுவன இயக்குனர் திரு விமலேஸ்வரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட மணி மாஸ்டர் திருக்குறள் மனன போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் VMCT நிறுவன ஆசிரியர்களுக்கான கௌரவிப்பும் மாவட்டத்தில் சர்வதேச ரீதியில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவருக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றன. MANNAR மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மடு வலய கல்வி பணிப்பாளர் திருமதி வலண்டைன் மற்றும் MANNAR வலய கல்வி பணிப்பாளர் திரு செல்வன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் பாடசாலை அதிபர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு தமிழ் மொழி மீதான ஆர்வத்தை மேம்படுத்தும் நோக்கோடு MANNAR VMCT கலைமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட MANNAR மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கான மணி மாஸ்டர் திருக்குறள் மனன போட்டியில் 270 மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ பாடசாலைகள் இணைந்து முன்னெடுத்த 72வது கம்பைன் கரோல் பாடல் நிகழ்வு கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியில் நடைபெற்றது. வடமாகாணத்தைச் சேர்ந்த ஏஞ்சல் சர்வதேச பாடசாலை, சுண்டுக்குழி பெண்கள் கல்லூரி, வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி, சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி, உடுவில் மகளிர் கல்லூரி ஆகியவை இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் 11 பாடகர் குழுக்கள் பங்கு பற்றியிருந்தன. இந்நிகழ்வில் கைதடி, நஃபீல்ட், செவிப்புலன், விழிப்புலன் இழந்தோர் பாடசாலை மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை மறைமாவட்ட பங்குகளில் பணியாற்றும் அன்பிய ஊக்குவிப்பாளர்களுக்கான கருத்தமர்வு கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை மறைமாவட்ட ஜூபிலி மண்டபத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இமானுவேல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் கிளரேசியன் சபை அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள் ஊடாக ஊக்குவிப்பாளர்களை வழிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் 90க்கும் அதிகமான அன்பிய ஊக்குவிப்பாளர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி சிப்ரியான் வரப்பிரகாசம் அவர்கள் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி கடந்த புதன்கிழமை இறைவனடி சேர்ந்தார். 1962ஆம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றிய இவர் 63 ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து விடுதிகள், குழந்தைகள் பராமரிப்பு நிலையம், முன்பள்ளிகள் ஆகியவற்றில் பொறுப்பாளராக சேவையாற்றியதுடன் யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்திலும் பணிபுரிந்துள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
யாழ் மறைமாவட்ட குருவும் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபருமான அருட்தந்தை திருமகன் அவர்களின் அன்பு தாயார் அண்டன் பீட்டர் சகாய கொன்சி அவர்கள் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இன்று இறைவனடி சேர்ந்தார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் ஆன்மா இறைவனின் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு சிறார்களின் மாண்பை பாதுகாக்க வேண்டும். திருத்தந்தை 14ஆம் லியோ.
தமிழ் மறைமாவட்டங்கள் இணைந்த உயர் மறைமாவட்டம் வடக்கு கிழக்கு ஆயர் மன்றத்தில் ஆலோசனை.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலின் 32ஆம் ஆண்டு நினைவு தினம்.
இறையடியார் தோமஸ் அடிகளாருக்கு யாழ் மறைமாவட்டத்தில் சிறப்பு திருப்பலி.
அகவழி குடும்ப நல நிலையத்தில் கற்கை நெறியை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு.
யாழ் மரியன்னை பேராலயத்தில் நூற்றுக்கணக்கான பீடப்பணியாளர்கள் ஒன்று கூடல்.
அகவழி நிலையத்தில் புதிய கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பம் கோரல். இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
அபிசா கணேசலிங்கம்.